நண்பர்களே வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, ஒரு பாதுகாப்புக்கான தேக ரச்சை, அதாவது தாயத்து. இந்த தாயத்து போடுவதால் நமக்கு என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னம்னா, சாதாரணமாக உள்ளவர்கள் இந்த ரச்சை தேவைப்படாது. வாழ்வில் மிகப்பெரிய மோசமான கிரக சூழ்நிலைகளை சமாளிக்க முடியாமல் இருப்பவர்களுக்கு தான் இது மிக மிக தேவையான ஒன்று. இது இல்லாமல் குடும்பத்தில் அடுத்தடுத்து அசூப காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. வீட்டில் வந்து அபு அசுபமாக நடக்குது, உயிர் பலி ஏற்படுது, ஆடு மாடு சாகுது, வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நிம்மதி இல்லை, வீட்டில் வந்து எப்போதுமே பார்த்தா ஒரு விதமான பிரச்சனைகள் தலை தூக்கியே இருக்குது அப்படின்னம்னா, அந்த மாதிரியான நேரங்களில் உங்களுக்குடைய எதிர்மறை எண்ணங்களை முழுமையாக அழித்து தெய்வீக நாட்டத்தை உண்டு செய்து உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை ஃபுல்லாகவே எடுத்துரும். எடுத்துட்டு அதன் மூலயமா உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷனை முழுசாக உங்கள் உடம்புக்குள்ளே கொடுக்கக்கூடிய ஒரு தேகரச்சை. இந்த தேகரச்சை பார்த்தோம் அப்படின்னோம்னா, பில்லி, சூன்யம், ஏவல், கந்திஷ்டி, பொறாமை, கிரகதோஷங்கள் இருந்தால் கூட நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தன்மையுள்ளது. முருகனின் பரிபூரண அருளை பெற்று பழங்கால ஓலைச்சுவடியிலிருந்து எடுத்து எழுதி இன்று வரை பிரயோகம் செய்யப்பட்டிருக்கிற ஒரு ரகசியமான முறை இது. இது உள்ள ஒரு எந்திரம் தான் இருக்கும். இந்த தேகரச்சை வெள்ளியில் தான் போடணும். உள்ள எந்திரம் இருக்கும். எந்திரம் உருவேற்றப்பட்டு இருபத்தோரு பூஜைகள் செய்யப்பட்டு எந்திரம் உருவேற்றி அதுக்கடுத்து தான் நம்ம வந்து நம்மளுடைய கஸ்டமர் வாடிக்கையாளர்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக அமையக்கூடிய இந்த தேகரச்சை பல பிரச்சனையில் இருக்கிற உங்க மட்டும் இதை பயன்படுத்துங்க. நார்மலாக இருக்கிறவங்களுக்கு இது தேவையே படாது. நிறைய பிரச்சனைகள் அடுத்தடுத்து வீட்டில் வந்து நிறைய பிரச்சனைகள், நிறைய வியாபார தோல்விகள், எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கிறதில்ல, ஒரு மு வெ ஒரு வேலையை செய்கிறோம், அது முயற்சி செய்கிற அளவுக்கு கூட நம்மளுக்கு மன வலிமை கூட இல்லை, பண வலிமை இருந்தும் மன வலிமை இல்லை, மன வலிமை இருந்தும் பண வலிமை கிடைக்கல, ஒரு விதமான தடங்கல்கள் வந்து கொண்டே இருக்குது. எதை எதை நோக்கி நம்ம போகிறோமோ அது நம்மளை விட்டு விலகி போய்கிட்டே இருக்குது. அந்த மாதிரியான சூழ்நிலைகள், மிகுந்த பிரச்சனைகள் சூழ்ந்து காணப்படுறவங்களுக்கு மட்டும் இந்த தேகரச்சை மிகுந்த அற்புதமாக வேலை செய்யும். நீங்கள் பயன்படுத்த ஆரம்பித்த அன்னையிலேருந்து உங்கள் உடம்புல நீங்கள் என்னைக்கு இதை போடுறீங்களோ அன்னையிலேருந்து உங்களுக்கு மிகப்பெரிய பரிபூர்ணமான ஒரு நிலையை க கொடுக்கும். இதை வந்து பயன்படுத்துறதுங்கிறது ரொம்ப எளிமை. இது வந்து முழுக்க முழுக்க சைவ பூஜைங்கிறதுனால நிறைய ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இப்படி இருக்கணும், இந்த த ரச்சை போட்டால் அப்படி இருக்கணும் அப்படின்னு அடுத்தவங்க கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு உடம்புல இருந்தால் போதும். அது நீங்கள் கழுத்தில் போட்டால் கொஞ்சம் நீட்டி போட்டுக்கலாம். இடுப்பில் போடுறது மிகச்சிறந்தது. இடுப்பில் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னம்னா யாருக்குமே தெரியறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, நல்லா இருக்கலாம். ஆண் பெண் இருபாலரும் பயன்படுத்தி கொள்ளலாம்.
அது ஆண்கள் மட்டும்தான் பயன்படுத்த முடியுமா, பெண்களால் பயன்படுத்த, இருபாலரும் பயன்படுத்தி கொள்ளலாம். இதை பயன்படுத்தின பிறகு ஒரே ஒரு விஷயம் என்ன செய்யணும் அப்படின்னம்னா, வா மாதத்தில் ஒரு தடவையோ இருமுறையோ அருகில் இருக்கக்கூடிய முருகர் கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வரணும். வேறு எதுவுமே இல்லை. முருகர் கோயிலை போய் முருகரை தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும். அந்த அதில் உள்ள நாங்கள் ஏற்றி கொடுக்குற அந்த வைப்ரேஷன் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சிறப்பாக வேலை செய்யும். அது இன்னும் அதோட பவர் வந்து குறையாமல் இருக்கும். உங்களுடைய பாசிட்டிவ் வைப்ரேஷன் இன்னும் உங்களை உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஆறா வந்து இன்னும் நல்லா விரிவடைஞ்சு உங்களுக்கு தேவையான காரியங்களை தெய்வத்தின் வடிவாகவும் அந்த தாயத்தில் இருக்கக்கூடிய மந்திர ரூபமாக இருக்கிற எந்திரத்துலேருந்தும் மிகுந்த பலனை கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு கொண்டு செல்லும். நண்பர்கள் இதை பயன்படுத்தி வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.